கருவேல மர ஒழிப்பில் களமிறங்கிய எஸ்டிபிஐ கட்சி மாநிலம் தழுவிய சீமை கருவேல மரம் அகற்றும் பணி பரமக்குடி அருகே தொடங்கப்பட்டது. ஆதரவற்ற முதியவர்களுக்கு தேடி சென்று உணவளிக்கும் மகத்தான மனிதநேய பணியில் மதுரையை மையமாக கொண்ட நிசா பவுண்டேஷன். கீழக்கரை அருகே நல்லிருக்கை கிராமத்தில் அம்மா திட்ட முகாம் நடைபெற்றது. கீழக்கரை வடக்கு தெரு மணல்மேடு பகுதியில் கடந்த மாதம் மணல் ஏற்றி சென்ற லாரி ஒன்று காவிரி குடிநீர் செல்லும் ஜங்ஷன் மூடியை உடைத்து சென்றது. பொதுமக்கள் முயற்சியால் கடந்த வாரம் அது சரி செய்யப்பட்டது. கீழக்கரை நகராட்சியில் தனி ஒருவனாக இருந்து பதினையாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு நகராட்சி சார்பாக கொசு மருந்து அடித்து வருகிறார் கணேசன். நகராட்சி ஒத்துழைப்பு கொடுக்குமா? கீழக்கரை முகமது சதக் பொறியியல் கல்லூரியில் தேசிய ஒருநாள் தொழில்நுட்ப கருத்தரங்கம் சிறப்பாக நடைபெற்றது. இந்தியன் ரெட் கிராஸ் ராமநாதபுரம் கிளையின் சார்பாக பெருங்குளம் மருத்துவமனைக்கு குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் அன்பளிப்பு. இளைஞர்களுக்கான இலவச டேலி பயிற்சி முகாம் தமிழ்நாடு மாநில நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் சார்பாக வழங்கப்படுகிறது. ராமநாதபுரத்தில் மக்கள் பாதை இயக்கத்தின் தன்னார்வலர்கள் கூட்டம். வருகின்ற ஏப்ரல் இரண்டாம் அன்று நடைபெற இருக்கும் மக்கள் பாதை இயக்கத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் அனைத்து தன்னார்வலர்களும் கலந்து கொள்ள முடிவு செய்யப்பட்டது. கீழக்கரை லூலு சென்டர் அருகே மின்கம்பத்தில் சிக்கிய குரங்கு உயிருடன் மீட்கப்பட்டது. பெரியபட்டினத்தில் பாப்புலர் ஃப்ரண்ட் சார்பாக சுகாதார விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. கீழக்கரையில் தரமில்லாமல் கட்டப்பட்டு தேய்ந்து போன ஜெட்டி பாலம். தெளிவாக தெரியும் ஊழல் பெருச்சாளிகளின் கால் தடம்.
ஒப்பிலானில் நடைபெற்ற மாபெரும் மின்னொளி கைப்பந்து போட்டியில் kilakkarai இளைஞர்கள் மீண்டும் வெற்றி சாதனை. கீழக்கரை நகராட்சியில் துப்புரவு பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் நகராட்சி ஆணையாளருக்கு மக்கள் நல பாதுகாப்பு கழகம் பாராட்டு. ராமநாதபுரத்தில் மாற்றம் முன்னேற்றம் இளைஞர் அமைப்பினர் அமைத்த குடிநீர் தொட்டி அகற்றப்பட்டதால் பொதுமக்கள் அதிருப்தி. அரசாங்கமும் கவனிக்கவில்லை, செய்யும் நபர்களையும் விடுவதில்லை. சென்னையில் பசுமையான நிழல் தரும் மரங்களை அதிகரிக்கும் வண்ணம் பொது இடங்களில் மரக்கன்றுகள் நட விரும்புவோர் மாநகராட்சியை அணுகி விபரங்கள் பெறலாம். மரங்களை நடுவதற்கான நிபந்தனைகள் சென்னை மாநகராட்சியின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. கீழக்கரை அருகே நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. பேச்சுப் போட்டியில் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்ற இஸ்லாமியா மெட்ரிக் பள்ளி ஒன்பதாம் வகுப்பு மாணவி பள்ளி தாளாளர் பாராட்டு. கடந்த வாரம் கீழக்கரையில் நபித்தோழர் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பற்றிய சிறப்பு நிகழ்ச்சி நடுத்தெரு ஜும்ஆ பள்ளியில் நடைபெற்றது.
கீழக்கரை வள்ளல் சீதக்காதி சாலையில் வேகத்தடைகளுக்கு ஒளிரும் பயன் தொடர் முயற்சி எடுத்த இஸ்லாமிய கல்வி சங்கம். தரமற்று கிடக்கும் கஸ்டம்ஸ் ரோடு சாலைகள், பரிதவிக்கும் பாதசாரிகள், வாகன ஓட்டிகள். அரசாங்கம் கவனிக்குமா? ராமநாதபுரம் மாவட்ட போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவு சங்கத்தின் சார்பாக மருத்துவ பொருட்கள் உதவி. கீழக்கரையில் நூத்தி முப்பத்தி மூணு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கிழக்கு தெரு ஹைரத்துல் ஜலாலியா தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.